எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினம்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS Astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு கடந்த ஓராண்டு RMS Astro அகாடமியில் பயின்று முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்று பாரம்பரிய ஜோதிடர் என்ற பட்டத்தை பெறுகிற மாணவ கண்மணிகளை, மாணவ செல்வங்களை தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு அறிமுகப்படுத்துவதில் RMS Astro Academy இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. சென்ற ஆண்டு நிறைய பேர் கேட்டாங்க. ஆனால் அதில் இந்த 5 பேர்களுக்கு மாத்திரம் வாய்ப்பு தரப்பட்டு இவர்கள் இன்று வைரங்களாக ஜொலிக்கிறார்கள். ஜோதிட உலகில் இவர்கள் துருவ நட்சத்திரங்கள். இவர்கள் உள்ளதை உள்ளபடி சொல்வார்கள், நல்லதையே சொல்வார்கள். நாளும் நன்மைகள் பெருக பரிகாரங்களாக கோயில்கள், தலவிருச்சங்கள், சித்தர்கள், ஜீவசமாதிகள், வழிபாடுகள், இது மாதிரி நீர்நிலைகள், புனித நீராடுதல் போன்றவற்றை மாத்திரம் சொல்வார்கள். எனது மாணவர்கள் எப்பொழுதுமே RMS Astro அகாடமியில் படிக்கிற, படித்து முடித்த, படிக்கப் போகிற மாணவர்கள் பரிகாரங்களாக கோயில்கள், தலவிருச்சங்கள், சித்தர்கள், ஜீவசமாதி வழிபாடு போன்றவற்றை மட்டும் சொல்வார்கள். அவர்களுடைய கவனம் இதில் தான் இருக்கும். ஒரு பொழுதும் அவர்கள் இந்த நிலையிலிருந்து வேறு நிலைக்கு செல்ல மாட்டார்கள். கிரகம் நின்ற பலன், ஆதிபத்திய பலன், சாரநாதன் வீடு கொடுத்தவர், பகை, நீசம், அஸ்தங்கம், நட்பு, சமம், சட்டாட்டகம், திதிசூனியம், வக்ரம், அஸ்தங்கம், நவாம்சத்தில் கோள்களின் நிலை, கோச்சாரத்து நிலை, திசாபுத்தியை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு சொல்வார்கள். பார்த்தோம் படித்தோம் என்று சொல்ல மாட்டார்கள், படிப்படியாக சொல்வார்கள். எடுத்தோம் சொன்னோம் என்று சொல்ல மாட்டார்கள், எடுத்து சொல்வார்கள். அற்புதமாக இவர்கள் ஓராண்டு பயணித்திருக்கிறார்கள். RMS Astro Academy பாடல்கள் வழியே, விதிகள் வழியே பயணிக்கிறது. ஜோதிட சுருதிகளின்படி, பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற வாக்கிற்கு இவர்கள் தங்களுடைய விதிகளாக அமைத்து சொல்வார்கள்.
அற்புதமாக பலன் சொல்வதில் இந்த என்னுடைய மாணவர்களாக 5 பேர்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் குருவருளும் திருவருளும் ஈசன் அருளும் துணை நின்றது என்று அவர்களை அறிமுகப்படுத்துகிறேன். இந்த RMS astro academy வரவேண்டும் என்று முதன் முதலில் விதையிட்டவர் உயர்திரு குமரவேல் ஐயா அவர்கள், சேலம். அடுத்தபடியாக இந்த RMS astro அகாடமியில் பாடத்திட்டங்கள் இந்த பின்னாடி இருக்கு பாருங்கள், இந்த ஸ்பைரல் பைண்டிங் எல்லாமே எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் எனக்காக இரவு பகலும் உழைத்து நகல் எடுத்து ஜெராக்ஸ் எடுத்து ஸ்பைரல் பைண்டிங் கொடுத்து குரியர் கொடுத்த உயர்திரு ரட்சித் ஐயா அவர்கள், ஈரோடு. மூன்றாவதாக பிரகாஷ் ஐயா அவர்கள், திருச்சி. நான்காவதாக மதுலிகா ராணி மேடம் அவர்கள், பொள்ளாச்சி. ஐந்தாவதாக கோமதீஸ்வரி மேடம், சேலம். இவர்கள் 5 பேரும் பணியில் இருக்காங்க, ஜோதிடராக இருக்கிறாங்க. அவங்க அவங்களுக்குரிய வேலைகள் இருந்தாலும் குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு குழுவாக இணைந்து ஒருமித்த கருத்துடன் ஓராண்டு பயணித்து, இதில் ஒரு 4-5 வகுப்புகள் நேரடி வகுப்பு இருந்தது. அந்த நேரடி வகுப்பில் கூட மழை, வெயில், புயல் இது மாதிரி எவ்வளவோ சிரமங்கள். அந்த சொன்ன நேரத்துக்கு வந்து காலையில் 9 மணியிலிருந்து சாயங்காலம் 4 மணி வரைக்கும் அமர்ந்து குறிப்புகள் எடுத்துக்கொண்டு நமது வாட்ஸ்அப் குழுவினுடைய அந்த சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு நடந்தாங்க. RMS astro academy சட்டத்திட்டம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆன்லைன் வகுப்பு நடக்கும். கேமரா ஆன் பண்ணக்கூடாது, குறிப்பாக பெண்கள் ஆன் பண்ணக்கூடாது. அந்தரங்க விஷயங்கள் பேச மாட்டோம். ஆண் பெண் விஷயங்கள், அந்த தேவையில்லாத 7ஆம் பாவத்தை இயக்கிறது, 8ஆம் பாவத்தை முடக்கி போடுறது, 5ஆம் பாவத்தை கிளறி விடுறது, இதெல்லாம் நாங்கள் பேச மாட்டோம். குழந்தை பாக்கியம் கிரகங்களின் வழியே இருக்கு இல்லை, மருத்துவரை நாடுங்கள். இல்லறத்தில் குறைபாடு இருவரும் பேசி தீருங்கள், அல்லது உரிய வகையில் தீர்வை நீங்களே எடுத்துக்கொள்ளுங்கள். கிரகங்கள் சாதகமாக இருக்குது இல்லை, அவ்வளோதான். இதுதான் எங்களுடைய பதில். மற்றபடி 7ஆம் பாவத்தை ஆராய்வதோ, 5ஆம் பாவத்தை இயக்குவதோ, சுக்கிரனை தூண்டுவதோ, ராகுவை தீண்டுவதோ எங்கள் பாடத்திட்டத்தில் இருக்கவே இருக்காது. அது மாதிரி சிலபஸும் இல்லை. இதை எதிர்பார்த்து வருபவர்கள் வராமல் இருப்பது மிகவும் நலம். எங்கள் ஜாதக வகுப்பு ஆன்லைனில் நடைபெறும். பெண்கள் கேமராவை ஆன் செய்யக்கூடாது. வாட்ஸ்அப் குழுவில் காலையில் 10 மணியிலிருந்து மாலை 5 மணி வரைக்கும் தான் உங்களுடைய சந்தேகங்கள் கேட்கலாம். என்னிடத்தில் நேரடியாக தொடர்பு கொள்ள வேண்டிய அவசியம் இல்லவே இல்லை. நானும் யாருக்கும் ஃபோன் பண்ண மாட்டேன், தேவையும் கிடையாது. வாட்ஸ்அப் குழுவில் உங்கள் சந்தேகங்கள் கேட்கலாம். நேரடி வகுப்பில் விருப்பம் இருந்தால் வந்து கலந்துக்கலாம், இல்லைன்னா அது அவங்க விருப்பம். நூல்கள் வாங்கிக்கலாம். அது பாரம்பரிய நூல்கள், நான் சொல்லக்கூடிய நூல்களை நீங்களே வாங்கிக்கலாம்.
உதாரண ஜாதகங்களும் ஆதார சுருதிகளும் அதுக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய அட்டவணை பட்டியலை நீங்கள் நிரப்பிட்டு வந்தாவே போதும். நல்ல விதமாக நீங்கள் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துடலாம். ஏற்கனவே ஜோதிடம் பயின்று கொண்டு இருக்கிறோம், எங்களுக்கு பலன் சொல்வதில் சில தயக்கங்கள் இருக்கிறது என்பவர்களுக்கு எங்கள் வகுப்பு பயன்படும். நாங்கள் ஏற்கனவே ஜோதிடத்தில் பல்வேறு பட்டங்கள் பெற்றிருக்கிறோம். குற்றால அருவி, மேகதாது அருவி, இது மாதிரி பாபநாச அருவி போன்ற ஜோதிட பட்டங்கள்லாம் நிறையா இருக்குது. நாங்கள் நிறையா கற்று முடிச்சுட்டோம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு RMS Astro அகாடமியால் எந்த பயனும் இல்லை. வெற்றுக்கோப்பையில் நீர் வார்க்க இயலும், நிறைந்த கோப்பையில் ஒரு பொழுதும் நீர் வார்க்க இயலாது. எங்கள் பாடத்திட்டம் பலர் நடக்காத பாதை, பாரம்பரிய பாதை. இப்போ நேற்று எளிமையான முறையில் ஈரோட்டில் எங்கள் அலுவலகத்தில் பாரம்பரிய ஜோதிடர் என்கின்ற பட்டம் வழங்கப்பட்டது. சால்வை, துண்டு, ஒரு பூஜையில் வைக்கப்பட்ட வேல், கந்தவேலுடைய வேல், கொடுமுடி மகுடேஸ்வரர் அவர் மூலவர் மேலே அபிஷேகம் செய்யப்பட்ட திருநீர், இவைகள்லாம் வழங்கப்பட்டது. எங்கள் மாணவர்கள் மனமுவந்து நேற்று அந்த விழா சிறிய விழாவாக இருந்தாலும் உளமாற சந்தோஷமாக இருந்து அதை நடத்தி கொடுத்தாங்க. எல்லோருக்கும் நன்றி. இந்த வகுப்பு நல்ல முறையில் நடந்ததுக்கு காரணம் எங்களுடைய மாணவர்கள் தான். அவங்களுடைய ஒத்துழைப்பு இல்லைன்னா இது நடந்திருக்கவே நடந்திருக்காது. அந்த எல்லா சட்டத்திட்டங்களுக்கும் அவங்க உட்பட்டாங்க. இப்போ பல வகுப்புகளில் கேமரா ஆன் செய்தே ஆக வேண்டியம் என்ற கட்டாயம் இருக்கிறது. இங்கே ஆன் செய்யக்கூடாது அப்படிங்கிற கட்டாயம் இருக்குது. ஒருத்தர் ஒருத்தர் தொடர்பு கொள்வதில் வாட்ஸ்அப் குருவிலேயே பேசிக்கலாம், என்னிடத்துல பேசணுங்கிற அவசியம் கிடையாது. இன்னொன்று, RMS Astro அகாடமியில் பயின்று பாரம்பரிய ஜோதிடர் அப்படிங்கிற பட்டம் பெற்ற எங்களுடைய மாணவர்கள் உலகெங்கும் இருக்கக்கூடிய எத்தனை ஜோதிட குழுக்களிலும் சேர்ந்து கொள்ளலாம், ஜோதிட மாநாடுகளிலும் கலந்து கொள்ளலாம். மொழி தெரியாத மாநிலங்களில் தரும் பட்டங்கள் வாங்கி விழி பிதுங்கி நிற்கலாம். அது அவர்களுடைய பொறுப்பு. எனக்கும் அதற்கும் எப்பொழுதும் சம்பந்தமுமே இல்லை. RMS Astro அகாடமியில் படித்ததுனால நீங்கள் இந்த குழுவில் சேரக்கூடாது, இந்த மாநாட்டுக்கு போகக்கூடாது, அங்கே போகக்கூடாது, இங்கே போகக்கூடாது என்கின்ற வார்த்தை என் காலத்திலோ எனக்கு பிறகோ வராது. எங்களுடைய பாடத்திட்டத்தில் நீங்கள் பயின்றீர்கள், நாங்கள் உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்துருக்கோம். பலனை நெருங்குவதற்கு எப்படின்னு நாங்கள் சொல்லி கொடுத்துருக்கோம், பரிகாரங்கள் சொல்லி கொடுத்துருக்கோம். கற்றுக்கொண்டீர்கள், பயணம் செய்யுங்கள். உங்கள் பாதைகள் மாறலாம், பிரியலாம். ஆனால் பரிகாரங்களாக நீங்கள் எங்கள் விதியிலிருந்து எங்கள் பாதையிலிருந்து விலகினால் எங்களிடத்தில் படித்தவர்கள் ஆவீர்களே ஒழிய எங்களுடன் பயணம் செய்வீர்கள் என்று மாத்திரம் நினைக்க வேண்டாம். எனவே என்னுடைய பாடத்திட்டத்தின்படி விதிகளின்படி, சுருதிகளின்படி, பரிகாரங்கள் படி வாழ்நாள் முழுவதும் பயணித்தால் அவர்கள் RMS Astro அகாடமியை சேர்ந்தவர்கள். எங்கேயாவது நடுவில் திசை மாறினால் அவர்கள் எங்களை சார்ந்தவர்கள் அல்லர் என்று இப்பொழுதே அறுதியிட்டு கூறுகிறேன். எங்களிடத்தில் இருந்தவர்கள் எங்களிடத்தில் இருப்பவர்கள் அல்லர் என்பதை நான் அறுதியிட்டு கூறுகிறேன். எனவே RMS Astro Academy 2ஆம் ஆண்டு மாணவர்கள் சேர்க்கை நடைபெறுகிறது. இடையிடையே அவர்களுடைய புகைப்படங்களையும் காட்டியிருக்கிறேன். அவர்களையும் வாழ்த்துங்கள். இறையருளும் குருவருளும் ஈசனருளும் திருவருளும் ஒரு சேர அவர்களுக்கு கிடைக்கட்டும். 16 விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெறுவார்கள். எங்கள் மாணவர்கள் துருவ நட்சத்திரங்கள் என்று சொல்லி இன்றைய பதிவை RMS Astro Academy மாணவர்களுடைய திருக்கரங்களிலும் என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும் சமர்ப்பணம் செய்கிறேன். அவர்கள் வாழ்வில் வெல்வார்கள், ஜெயிப்பார்கள். ஜோதிட உலகத்தில் துருவ நட்சத்திரங்களாக என்றுமே மிளிர்ந்து கொண்டிருப்பார்கள். எங்கள் மாணவர்கள் எல்லாத்துக்கும் ஒரு வேண்டுகோள் விடுக்கிறேன். யூடியூப் ஆரம்பிங்க, உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. தப்போ சரியோ கவலைப்படாதீங்க. தொடர்ச்சியாக முயற்சியும் பயிற்சியும் கை கொள்ளுங்கள். வெற்றி நிச்சயம். நன்றி.